ஒரு காலத்தில் கன்னட இயக்குனர்கள் உடைக்காத தமிழ் பட பர்னிச்சர்கள் கிடையாது. ஆனா இப்போ தமிழ் பட இயக்குனர்கள் கேஜிஎஃப் மாதிரி எடுக்கிறேன்னு நிறைய கன்னட பர்னிச்சர்களை உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். மணிவண்ணன் இயக்கிய பயங்கர சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் 24 மணி நேரம். ஊரில் நல்லவன் போல் வேஷம் போடும் கொடூரனாக தொழிலதிபர் XW Ramarathinam என்ற அந்த கதாபாத்திரத்துக்கு சத்யராஜ் வலி சேர்த்திருப்பார். என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே என டயலாக்கும் பேசுவார். இதில் ராஜாக வரும் நடிகர் மோகன் சத்யராஜின் தகிடு தத்தங்களை அம்பலப்படுத்தி தனது மனைவியை செய்தவரும் சத்யராஜ் என்பதால் அவரால் வீண்பழி சுமந்து ஜெயிலில் வாடி வரும் நிலையில் போட்டு தள்ள அங்கிருந்து தப்பித்து வருவார். அவரின் எல்லா முயற்சியும் தோல்வி அடையும். ஒவ்வொரு முறையும் வில்லன் ஜெயித்து கொண்டிருக்க கடைசி கிளைமாக்ஸில் படம் முடிய ஒரு நிமிடம் இருக்கும்போதுதான் ஹீரோ ஜெயிப்பா. நாயகன் நல்லவனாக இருந்தாலும் வீரமிகுந்தவனாக இருந்தாலும் சமுதாயத்தில் அசுர பலத்துடன் அநியாயம் செய்பவனை உடனே தட்டி கேட்டுவிட முடியாது. அப்படி இருக்குது ஓர் உலகம் என்ற கருத்தை மணிவண்ணன் வைத்திருந்தார். நாயகன் நாலு பேரை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிற ஹீரோவா இல்லாம அமைதியான சாஃப்டான ஹீரோவா வேணும் என்று சொல்லி மோகனை போட்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் தோல்வி அடையும் போது மோகனின் ஏமாற்றமும் மாற்றாமையும் முகத்தில் கொண்டு வரும் மோகனின் எக்ஸ்பிரஷன்ஸ் நடிப்பு நன்றாகவே இருக்கும். அதுபோல் சத்யராஜின் வில்லத்தன நடிப்பை சொல்ல வேண்டியதே இல்லை. மணிவண்ணன் அந்த கதாபாத்திரங்களை செதுக்கி இருந்தார். குறிப்பாக கிளைமாக்ஸின் மோகனை கைது செய்து ஜெய்சங்கர் அழைத்து கொண்டே செல்வியில் யாரும் எதிர்பாராமல் வில்லனை போட்டு தள்ளுவார். அந்த நேரத்தில் இளையராஜா ஒரு ஹெவியான டிரம்ஸ் அடி அடித்து பிரித்திருப்பார். இப்படி எல்லாமே பிளஸ் ஆக இருக்கிற இந்த படத்தை கன்னடக்காரங்க நாங்களும் படமாக்குறோம் என படம் வந்து 5 வருடத்துக்கு அப்புறம் ஜெயபிரி என்ற பெயரில் கன்னடத்துல வெளி செஞ்சிருக்காங்க. கன்னடத்தில் இயக்குனர் முட்டு ராஜ் இயக்கியிருக்காரு. சத்யராஜ் வேடத்தில் ராஜேஷ் என்பவரும் மோகன் வேடத்தில் இயக்குனர் சந்தன் நாக்கே நடித்துள்ளார். சந்தன் நாக் கன்னட திரையுலகில் திறமையுள்ள இயக்குனர் பிளஸ் நடிகர். ஆனால் இந்த திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியை மட்டும் பார்த்தேன். தமிழ் படத்துக்கு அப்படியே எதிர்ப்பதமா நல்லாவே இல்லை. இப்படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருக்கின்றனர். அதுவும் கொஞ்சம் சுமாராதான் இருந்தது. சத்யராஜ் கதாபாத்திரத்தில் வரும் கன்னட நடிகர் ராஜேஷ் பாத்திரம், மோகன் பாத்திரத்தில் வரும் சங்கர் நாக் பாத்திரம், ஜெய்சங்கர் பாத்திரத்தில் வரும் அம்பரீஷ் பாத்திரம் எதுவுமே மனசோடு ஒட்டவில்லை. காட்சிகளில் வீரியம் இல்லாமல் இருந்தது. சங்கர் நாக் நல்ல இயக்குனர், அவரின் தலையீடும் படத்தில் இருந்திருக்கும் என்பதால் ஓரளவு பரவாயில்லை. வேற யாராவது நடிச்சு இருந்தால் என்றால் இந்த பர்னிச்சரை சல்லி சல்லியா உடைச்சிருப்பாங்க.